DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் நம்ம இப்போ எந்த திருத்தலத்தை தரிசனம் பண்ணுறோம் அப்படின்னா, திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் தாலுக்காவில் இருக்கிற தாண்டிக்குடி அப்படிங்கிற கிராமத்தை பற்றி. இந்த கிராமத்தில் ஒரு மலைக்கு மேலே முருகப்பெருமான் பாலமுருகன் என்கிற திருநாமத்தோடு குடிகொண்டிருக்கிறார். இந்த இடத்துல பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலிருந்து முருகப்பெருமான் வழிபாடு இருந்து வருகிறது அப்படிங்கிறது எப்படி ஊர்ஜிதமாயிற்று அப்படின்னா, இந்த மலைக்கோவில் பகுதிகளில் இருக்கக்கூடிய பாறைகளில் மயில் வடிவம் காணப்படுகிறது, பாம்பினுடைய வடிவம் காணப்படுகிறது, வேலுனுடைய வடிவம் காணப்படுகிறது, முருகப்பெருமானின் திருப்பாதங்கள் காணப்படுகின்றன. அந்த திருப்பாதங்கள் இருக்கிற இடத்துல முருகப்பெருமான் கால் வச்சு குதித்து சிவகிரியில் கால் வைத்ததனால தாண்டி குதித்த காரணத்தினால தாண்டி குதி என்று வழங்கப்பட்டு தாண்டிக்குடின்னு ஆச்சுன்னு பார்த்தோம். இந்த ஆலயத்தில் இந்த ஆலயம் வருவதற்கு காரணம் யார் அப்படின்னா சோமசுந்தரம் பிள்ளை மற்றும் பன்றிமலை சுவாமிகள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டில் இந்த சோமசுந்தரம் பிள்ளையுடைய பண்ண வீட்டில் ஏழு பட்டுப்புடவை காணா போய் அதை கண்டுபிடிக்கிறதுக்காக அழைத்து கொண்டு வரப்பட்டவர் பன்றிமலை சுவாமிகள். கண்டுபிடிச்சாச்சு. இப்போ பன்றிமலை சுவாமிகள் யாருன்னு தெரிஞ்சு போச்சு. அவருடைய மகத்துவம் என்ன, அவர் எப்பேற்பட்ட சித்து வேலைகளை புரியக்கூடியவர்ங்கிறது சோமசுந்தரம் பிள்ளைக்கு நன்றாக தெரிந்துவிட்டது. இந்த சோமசுந்தரம் பிள்ளை என்ன பண்றார், ஒரு பசுக்களுக்கு ஒரு கொட்டடி அமைக்கணும், அதாவது பசுக்கள் கட்டப்படக்கூடிய ஒரு இடத்த கட்டணும், பசு தொழுவம் ஒன்று கட்டணுங்கிறதுக்காக அதற்கு எந்த இடத்துல கட்டலாம், எந்த இடத்த தேர்வு செய்யலாங்கிறதுக்காக பன்றிமலை சுவாமிகளை கூப்பிட்டேன். என்ன ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா நம்ம பார்க்குறோம் இல்லையா, அந்த வீடு வாசல் இந்த தசை பார்த்துருக்கணும், அந்த வீட்டில் இந்த இடத்துல இப்படி இருக்கணும் நம்ம சொல்கிறோம். ஒரு கம்பெனி பில்டிங் கட்டுறோன்னா அதுக்கெல்லாம் வாஸ்துலாம் பார்த்து கட்டுறோம். ஒரு கோசாலை, ஒரு பசுக்கள் இருக்கக்கூடிய ஒரு பசு தொழுவத்தை கட்டணும்னா கூட அது இந்த பக்கம் எப்படி இருக்கணும், அதெல்லாம் சில நடைமுறைகள்லாம் இருக்குது. அதுபடி பண்ணினா தான் எல்லாமே சரியாக வரும்னு நம்பக்கூடியவர்கள் நாம். சோமசுந்தரபிள்ளை என்ன பண்ணுறார், இந்த பன்றிமலை சுவாமிகளை கூட்டிகிட்டு போகிறார். அந்த பக்கத்தில் இருக்கிற ஒரு மலையில் எந்த இடத்துல பசு தொழுவம் கட்டலாங்கிறதுக்காக கூட்டிகிட்டு போகிறார்.
அந்த பன்றிமலை சுவாமிகளை ஒரு குதிரைக்கு மேலே உக்காத்தி வச்சு அவரை கூட்டிகிட்டு போகிறார். குதிரைக்கு மேலே உட்காந்து வந்துட்டுருக்க. ஒரு மலைக்கு மேலே போகணும் அப்படின்னா நடந்து போகிறதுங்கிறது எல்லாருக்கும் சாத்தியம் இருக்காது. அதனால் அந்த இடத்துல என்ன யூஸ் பண்ணுவாங்க? குதிரை யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் இந்த யமுனோத்திரி இந்த ட்ராவல்லாம் போகிறீங்க, அமர்நாத்லாம் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு குதிரை, கழுதை இது மேலே ஏறி உட்காந்து தான் போகணும். அந்த இடத்துல அந்த இடத்த அப்படி தான் போக முடியும். மலைக்கு மேலே இதுகள் தான், இந்த ஜீவராசிகள் தான் நம்மளை சுமந்து செல்லும். அதுபோல் இவரை ஒரு குதிரை மேலே உட்காத்தி வச்சு அவரை கூட்டிகிட்டு போகிறாங்க. மேலே போனோன்னே ஒரு குறிப்பிட்ட இடத்துல இறங்குறாங்க. இந்த இடத்துல கோசாலை கட்டலாமா, ஒரு பசு தொழுவம் கட்டலாமா, நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் என்ன பண்ணுறார், அந்த இடத்துக்கிட்ட போகிறதுக்கு முன்னாடியே தன்னுடைய காலில் இருக்கிற செப்பலை கழட்டி வெளியில் போடுறார். ஏன்னா அது வரைக்கும் செருப்பை போட்டுட்டு போகலாமே, இவர் ஏன் அந்த செருப்பை முன்னாடியே கழட்டி போடுறாரு அப்படின்னு சோமசுந்தரம் பிள்ளை கொஞ்சம் ஆச்சரியத்தோடு பார்க்கிறார். இதை கழட்டி போட்டுட்டு ஒரு இடத்துக்கு போனவர் ஒரு இடத்துக்கிட்ட உட்கார்றார், கீழே உட்கார்றார். யார்? பன்றிமலை சுவாமிகள். உட்கார்ந்து அந்த இடத்த பார்த்து கும்பிடுறார். அவருடைய பாவனைகள் அத்தனையுமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. யாருக்கு? சோமசுந்தரம் பிள்ளைக்கு. என்னடா பசுத்தொழுவம் கட்டலாமான்னு பார்க்க இடத்துல இப்படி கட்டுப்பா, இங்கே கட்டு, இப்படி வாசல் இருக்கட்டும், இங்கே வைக்கலாம் வையி, இங்கே பசுமாட்டெலாம் கட்டு அப்படின்னு சொல்லணும். அதை விட்டுட்டு அந்த இடத்த வணங்குகிறார், கும்பிடுகிறார், ஒரு இறைத்தன்மையுடன் காணப்படுகிறார். இப்போ சோமசுந்தரம் பிள்ளை கேட்கிறார், சுவாமி நீங்கள் இந்த இடத்துல செப்பெல்லாம் கழட்டிட்டு போகிறீங்க, இங்கே உட்காந்து இந்த அளவுக்கு கும்பிடுறீங்க, என்ன விசேஷம் அப்படிங்கிற. இந்த இடத்துல முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கிறான். எந்த கோவில்? தாண்டிக்குடி. இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லையா, தாண்டிக்குடி பாலமுருகன் ஆலயத்தை ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டில் நமக்கு யார் சொன்னாங்க அப்படின்னா பன்றிமலை சுவாமிகள். அவர் சொல்றார், இந்த இடத்துல முருகன் இருக்கிறான், முருகன் எனக்கு ஜோதியாக காட்சி தருகிறான், அதனால தான் இந்த இடத்துக்குள்ள வந்த உடனே எனக்குள் ஒரு சிலிர்ப்பு ஏற்பட்டு எனது செருப்புகளை கழற்றி விட்டு இந்த இடத்துல உட்கார்ந்து நான் வணங்கினேன் அப்படிங்கிறார். இதை சோமசுந்தரம் பிள்ளை நம்பலை, அவர் கூட வந்தவங்களும் நம்பலை, பண்ணையில் இருக்கிற மற்றவர்களும் நம்பலை. எல்லாரும் எல்லா விஷயத்தையும் நம்புவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கவும் முடியாது. ஒரு ஆன்மீகம் சம்பந்தமான உங்களோட அனுபவத்தை, ஒரு இறையின்பம் தொடர்பான உங்களோட ஒரு நெகிழ்வான பரவசமான அனுபவத்தை நீங்கள் யாரோடு பகிர்ந்து கொள்ள முடியும்?
அதே போல அனுபவங்கள் இருக்கக்கூடிய ஒரு அன்பர்கள்ட்ட தான் பகிர்ந்து கொள்ள முடியும். ஒரு ஆன்மீக ஞானமே இல்லாமல், ஆன்மீகத்தில் பெரிய அளவுக்கு அக்கறை இல்லாமல் ஒரு ஆள்கிட்ட போயிட்டு, நான் போன வாரம் திருச்செந்தூர் போனோம்ப்பா, அங்கே நடந்தது என்ன தெரியுமா நடந்தது, எனக்கே ஆச்சரியமாக இருக்குப்பா, பாரு என் கையெல்லாம் மயிர்கூச்செறியுது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டால் எதிர்முனையில் இருக்கிறவரும் அதை கேட்டு பரவசப்படணும். அப்படி பரவசமே படாத ஒரு ஆசாமிகிட்ட நம்ம சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். அது போலத்தான் இங்கே ஆச்சு. பன்றிமலை சுவாமிகள் தான் அனுபவித்ததை சோமசுந்தரம் பிள்ளைகிட்ட சொல்றார். சோமசுந்தரம் பிள்ளை நம்பலை. அது இங்கே சாமி இருக்கா, இங்கே அதெல்லாம் சாமியெல்லாம் ஏது, இங்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது அப்படிங்கிறார். இல்லை இல்லை, இங்கே முருகப்பெருமான் எனக்கு ஜோதி ஸ்வரூபத்தில் காட்சி கொடுத்தான், ஜோதி வடிவத்தில் எனக்கு காட்சி கொடுத்தான் அப்படிங்கிறார். சரி சாமி, உங்களுக்கு காட்சி கொடுத்தான், எங்களுக்கு கொடுக்கலையே, நாங்கள் எப்படி நம்புவோம் நீங்கள் சொல்கிறது? ஊரில் இருக்கிறவங்க சில பேர் கேட்குறாங்க. கேட்ட உடனே அப்போ சொல்கிறாராம் அப்போ சொல்கிறாராம் இந்த இடத்துல கோவில் தான் அமையணும், இந்த இடத்துல கோவில் தான் வரணும். உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னா, நான் சொல்கிறதுல உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, இறைவன் ஜோதி வடிவில் காட்சி கொடுத்தான்னு நான் சொல்கிறேன், உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீங்களும் காத்துருங்க, உங்களுக்கும் ஜோதி வடிவில் இறைவன் காட்சி கொடுப்பான். அந்த காட்சி கிடைச்ச பிறகு நீங்கள் அப்புறம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பன்றிமலை சுவாமிகள் கிளம்புறார். எல்லாரும் கிளம்பி வந்தாச்சு. எல்லாரும் கிளம்பி வந்தாச்சு. போனது எதற்காக? ஒரு மாட்டுத் தொழுவம் அமைப்பதற்காக. அந்த மலைக்கு மேலே ஒரு மாட்டுத் தொழுவம் தயார் பண்ணணும், நிறைய மாடுகளை அங்கே கட்டணும், பராமரிக்கணுங்கிறதுக்காக சோமசுந்தரம் பிள்ளை ஆரம்பித்தார். ஆனால் மாட்டுத் தொழுவம் கட்ட வேண்டிய அந்த பகுதியில் அந்த பகுதியை ஆராய்ச்சி செய்ய வேண்டிய பன்றிமலை சுவாமிகள் அந்த இடத்தை பார்த்த உடனே செப்பலை கழட்டி வச்சுட்டு வந்து வணங்குகிறார். ஏன்னா அந்த இடத்துல தெய்வம் குடிகொண்டிருக்கிறது அவருக்கு தெரிஞ்சு போச்சு. அதன் பிறகு மாட்டுத் தொழுவம் கட்ட முடியுமா? முடியாது. கோவில் தான் கட்டணும். ஆனால் கோவில் கட்டுவதற்கு இந்த சோமசுந்தரம் பிள்ளை தரப்பினர்கள் என்ன சொல்கிறாங்க? எனக்கு தெரியலையே, நீங்கள் சொல்லக்கூடிய ஜோதியினுடைய தரிசனம் எங்களுக்கு தெரியவில்லையே, எங்களுக்கு தெரிஞ்சாதானே நாங்கள் ஒத்துப்போம், இது கோவில் இருந்த இடம் அப்படிங்கிறாங்க. அப்போ சொல்கிறாராம், உங்களுக்கும் கிடைக்கும், எனக்கு கிடைச்ச ஜோதி தரிசனம் உங்களுக்கும் கிடைக்கும், அது கிடைச்ச பிறகு நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பன்றிமலை சுவாமிகள் கிளம்பிட்டார் கிளம்பிட்டார் அவர். அதன் பிறகு பாருங்க, அந்த ஜோதியானது மூன்று பகல் மூன்று இரவு, அதாவது மூணு நாள் தொடர்ந்து அந்த ஜோதி தரிசனம் இந்த ஊரில் இருக்கிற அத்தனை பேருக்கும் அந்த மலையின் குறிப்பிட்ட முகட்டில் கிடைத்ததாம்.
இப்போ சபரிமலை பார்க்குறோம் இல்லையா, ஜோதி தரிசனம் அப்படிங்கிறோம். வடலூரில் பார்த்தீங்கன்னா தைப்பூசத்தன்று ஜோதி தரிசனம் அங்கே நடக்கும். கார்த்திகை மாசத்தில் திருக்கார்த்திகை தீபத்தில் திருவண்ணாமலை மலைக்கு மேலே தீப தரிசனம், இதெல்லாம் ஜோதின்னு சொல்லுவோம். இறைவன் ஜோதி சுரூபமானவன். ஒரு அக்னிங்கிறது, அக்னின்னு சொல்கிறோமே, அக்னி பகவான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பஞ்சபூதத்தில் அக்னி முக்கியம். அந்த அக்னியில் இருந்துதான் ஜோதியானது பிரவாகம் எடுக்கிறது. அந்த ஜோதி தரிசனத்தை வணங்கி வந்தவர்கள் நமது முன்னோர்கள். சும்மா கிடையாது, அக்னிங்கிறதெல்லாம் சாதாரணம் கிடையாது. நமது முன்னோர்கள் பஞ்சபூதங்களை வணங்கியவர்கள். நீரை வணங்கினார்கள், நிலத்தை வணங்கினார்கள், காற்றை வணங்கினார்கள், நெருப்பை வணங்கினார்கள், ஆகாயத்தை வணங்கினார்கள். எல்லாமும் தெய்வத்தின் சுரூபம் என்று மகிழ்ந்தார்கள். ஆகாயத்தில் பார்க்கிற போது பகல் நேரத்திலே சூரிய பகவானாகப்பட்டவன் நமக்கு தெரிகின்றான். சூரியன் ஒரு தெய்வம். நவகிரகத்தில் எது பிரதானம்? சூரியன். அந்த சூரியனை நம்ம நேருக்கு நேராக பார்க்கிறோம். காஞ்சி மகாபெரியவர் சொல்லுவர், தெய்வம் இன்றைக்கும் இருக்கிறது, தெய்வம் இன்றைக்கும் நமது கண்களுக்கு தரிசனம் தந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் நம்ப வேண்டும். அதற்கு உதாரணம் வேறு எங்குமே அல்ல, பகலிலே ஆகாயத்தில் காணப்படுகின்ற சூரியனோ இரவில் ஆகாயத்தில் காணப்படுகின்ற சந்திரனோ இதற்கு உதாரணம்னு சொல்லுவார். நம்மகிட்டயே இருக்கு தெய்வங்கள். இந்த ஜோதி தரிசனம் என்ன சொல்றாங்க? எங்களுக்கு தெரிஞ்சா தானேங்கிறாங்க. தெரிஞ்சிடுச்சு அவங்களுக்கும். மூணு பகல் மூணு இரவு மூன்று நாட்கள் அந்த ஜோதியை தாண்டிக்குடி மலையில தரிசனம் பண்ணாங்க ஊர்க்காரங்க அத்தனை பேருமே. அப்ப அவர்களுக்கு ஏற்பட்ட பரவசம் சொல்லி மாலாது. ஆஹா, உண்மையிலே இங்கே கடவுள் இருக்கார் போல இருக்கே. இதைத்தானே பன்றிமலை சுவாமிகள் சொன்னார், இதைத்தானே பன்றிமலை சுவாமிகள் நமக்கு உணர்த்தினார். நமக்கு அப்ப அந்த ஜோதி தெரியல, அந்த ஜோதியை பார்த்தா தான் நாங்கள் நம்புவோம்னு சொன்னோமே, இன்னைக்கு நமக்கும் அந்த ஜோதி தரிசனம் கொடுத்தாச்சே. ஒரு வினாடி, ஒரு நிமிடம், பத்து நிமிடம் கிடையாது, மூன்று நாள் நமக்கு தரிசனம் கொடுத்துருக்கே அப்படின்னு சந்தோஷப்பட்டு இவங்க அத்தனை பேரும் பன்றிமலை சுவாமிகிட்ட திரும்ப போகிறாங்க. அவர்கிட்ட போகிறாங்க. போனோன்னா சொல்கிறாங்க, சாமி ஜோதி தரிசனம் எங்களுக்கும் கிடைச்சது, நீங்கள் சொன்னபடி அந்த இடத்துல சாமி இருக்குது, இந்த சாமி இருக்குது, அந்த தோ ஜோதி தரிசனத்தை நாங்கள் அத்தனை பேரும் பார்த்து பரவசப்பட்டோம். உங்களுடைய வாக்கு உண்மையான வாக்கு. அந்த கோவில், அங்கே இருக்கக்கூடிய கோவில் முருகப்பெருமான் ஆலயம் மீண்டும் வரணும், பலருக்கும் அந்த ஆலயத்தினுடைய சிறப்புகள் தெரியணும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க சாமி, அந்த கோவிலை எடுத்து கட்டுகின்ற பொறுப்பை, அந்த ஆலயம் எப்படி அமைய வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நீங்கள் தான் சாமி எடுத்து நடத்தணும் அப்படின்னு வச்சு சொல்கிறாங்க.
பன்றிமலை சுவாமிகளை பற்றி இந்த ஒரு சம்பவத்தில் தாண்டிக்குடி ஆலயத்தில் அந்த முருகப்பெருமான் ஆலயம் என்று வந்ததற்கு காரணமே பன்றிமலை சுவாமிகள். ஒரு மகானது அருளோடு தான் பல ஆலயங்கள் நமக்கு தெரிய வந்திருக்கின்றன. ஒரு மகானது அருளோடு, சாதாரணமாக எதுவுமே நமக்கு கிடைக்காது, அத்தனை சுலபமாக கிடைத்து விடாது. இந்த கோவில் பாருங்க, பன்றிமலை சுவாமிகள் சொல்கிறார், இங்கே கோவில் இருக்குது, இங்கே முருகப்பெருமான் இருக்கான், ஜோதி தெரியுது, தரிசனம் கிடைச்சது அப்படிங்கிறார். கிடைச்சாச்சு, ஊர் மக்கள் அத்தனை பேருக்கும் கிடைச்சாச்சு. அவர்கிட்ட போயாச்சு, அவர் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டார். இந்த கோவில் பணிகளை ஆரம்பிக்கிறதுக்காக மலைக்கு மேலே வர்றார் பன்றிமலை சுவாமிகள் வருகிறார். ஏன்னா பல வருடங்களாக வழிபாடே இல்லை அங்கே, பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பட்ட தலம் அப்படின்னு சொன்னேன். இதில் இடைப்பட்ட சில காலத்தில் இந்த ஆலயத்தில் எந்த விதமான வழிபாடும் இல்லாமல் இருந்தது. இந்த இடத்துல முருகப்பெருமான் ஆலயம் இருந்திருக்குன்னு தெரிஞ்சு போச்சு எல்லாருக்கும், ஊரில் இருக்கிற அத்தனை பேருக்கும். அப்போ என்ன தோணும், இந்த இடத்துல ஒரு கோவிலை கொண்டு வரலாம், இந்த இடத்துல முருகப்பெருமானுக்கு வழிபாடு நடத்தலான்னு ஆசை வந்து இவரை மலைக்கு மேலே கூட்டிட்டு போனாங்க. பார்க்கிறார், அந்த இடத்த பார்க்கிறார். பார்த்து முடிச்சுட்டு இந்த இடத்துல கோவிலை கட்டலாம், இந்த இடத்துல இந்த சந்நிதி கட்டலாம், இந்த இடத்துல இந்த சந்நிதி கட்டலாம் அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் பன்றிமலை சுவாமிகள் அந்த உள்ளூர் அன்பர்களிடம் சொல்கிறார், விவரித்து சொல்கிறார். ரொம்ப நாளாக இல்லாத ஒரு விஷயத்தை திரும்ப கொண்டு வருகிற போது அந்த ஊர் மக்களுக்கு எத்தனை ஆனந்தம் காணப்படும். அதுவும் முருகன் கோவில் இந்த ஆலயத்தில் பல வருடங்களுக்கு முன்னால் இருந்தது. அந்த முருகப்பெருமான் வழிபாடு இல்லாமல் இருந்து அந்த ஆலயம் மீண்டு வரப்போகிறது என்று சொன்னவுடனே அனைவரும் சந்தோஷப்பட்டார்கள். இந்த ஆலயம் வந்த அற்புதத்தை நாளைய நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.